Koo Koo TV. ஒரு சமயம் நடந்த விஷயம். ஒரு கிராமத்துல கஷிஷ்னு பேர் கொண்ட ஒரு பொண்ணு இருந்தா. கஷிஷ்க்கு இப்போ 14 வயசு.
கிராமத்துல ஒரு பையன் இருக்கான். நாம அவனை நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
அது யாருங்க?
அமன்ராஜ். அவன் ஜமீன்தாரோட பையன். அவன் வெறும் அழகானவன் மட்டும் இல்லை, அவனுக்கு நல்ல புத்தியும் இருக்கு. அவன் அவனுக்கான வியாபாரத்தையும் நடத்துறான். துணிகளுக்கான சாயக்கடை வச்சிருக்கான்.
ஓ, அந்த பையனா? அப்படின்னா எனக்கும் சரிதான். கஷிஷ் தன்னோட சம்மதத்தை தெரிவிச்சிட்டா. அப்புறம் என்ன, அடிங்க மேளத்தை கட்டுங்க தாலிய. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் அமன்ராஜ் கூட கஷிஷ் அவனோட வீட்ல இருந்தா. இன்னைக்கு அமன்ராஜ் அவனோட துணி சாய கடையில கஷிஷோட இருந்தான்.
இதுதான் என்னோட கடை. நான் உனக்கும் காட்டணும்னு நினைச்சேன்.
அது சரி, இதுதான் சாய துணிகளா?
ஆ, இதுதான் கலர். இதை ஜனங்க அவங்க துணியில போட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையிலையும் சந்தோஷம் கிடைக்கும். நான் எதுக்காக இந்த கடையை திறந்திருக்கேன்னா, ஏன்னா இப்போலாம் பெரிய பெரிய வியாபாரிங்க அவங்களோட துணி எப்படி விற்கிறாங்கன்னா அந்த கலர்லாம் சீக்கிரமாகவே போயிடுது. அப்புறம் சிலரால் அவ்வளோ சீக்கிரமாக புது ட்ரெஸ் எல்லாம் வாங்க முடியாது. அப்புறம் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நிறத்தை அவங்களோட துணிகளில் சேர்த்துக்கலாம்ல.
அப்போ இந்த சாயத்தை போட்டா அவங்களோட துணிமணி அப்படியே புதுசா தெரியுமா? அப்புறம் எந்த நிறம் அவங்களுக்கு துணிகள்ல கிடைக்கலையோ அவங்க இதை பயன்படுத்தி அவங்களோட துணியில அந்த நிறத்தை கொண்டு வரலாமா?
ஆ, எப்படியா இருந்தாலும் நம்மளால் இந்த உலகத்தில் பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் சிலருக்கு நம்ம சின்ன சந்தோஷங்களை கொடுக்கலாமே. ஏன்னா என்னோட வேலையில் எனக்கு நிம்மதியாக இருக்குது. அப்புறம் அவங்களோட ஒரு சிரிப்பால் என்னோட ஆத்மாவுக்கும் சந்தோஷம் கிடைக்குது.
என்னங்க, அது நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லு, என்ன விஷயம்?
அது எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. அதாவது இத்தனை நாள் நான் யோசிச்ச விதம் ரொம்ப தப்புன்னு.
ஏன் அப்படி சொல்கிற?
இப்ப நீங்க சொன்னதை கேட்டதும் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். பணமும் அழகும் மட்டும் எல்லாமே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ இருக்கியே, ஒரு பிரச்சனையும் இல்லை. மனுஷங்க இந்த விஷயத்த போக போக கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
கொஞ்ச நாள் கடந்து போச்சு. அப்புறம் ரெண்டு பேரோட கல்யாண வாழ்க்கையும் ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. கஷிஷ் கல்யாணத்துக்கு அப்புறமா புது விஷயங்களை கத்துக்கிட்டா. அழகா இருந்தா மட்டும் கல்யாணம் நடக்கிறது இல்ல. அழகுங்கிறது வயசுக்கு ஏத்த மாதிரி போயிடும். அதாவது மனுஷன் புரிஞ்சிக்க வேண்டியது ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா அது என்னன்னா, எந்த ஒரு விஷயமும் நிரந்தரமா ஒரே இடத்துல இருக்கிறது இல்ல. மாற்றங்கிறது வாழ்க்கையில ஒரு பகுதி. அதே மாதிரி ஒரு மாற்றம் இப்ப கஷிஷ்க்கும் ஏற்பட்டுச்சு. கன்ஷாம் கஷிஷ் கிட்ட போனாரு. அட கன்ஷாம், என்ன ஆச்சு? எதுக்காக இப்படி ஓடி வர?
அண்ணி, அது அது அண்ணனுக்கு.
உங்க அண்ணாவுக்கு என்னாச்சு? சொல்லு கன்ஷாம், உங்க அண்ணாவுக்கு என்னாச்சு?
நீங்க இப்போ என் கூட வாங்க அண்ணி, மற்ற விஷயத்தெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன்.
ரெண்டு பேரும் அங்கிருந்து கடைக்கு ஓடி வந்தாங்க. அவங்க பார்த்தபோது அமன்ராஜ் கடைக்கு வெளியில மயக்க நிலையில இருந்தான். அந்த கடவுளோட அருளால அமன்ராஜ் எரிஞ்சு போகல. அமன், என்னாச்சு உங்களுக்கு? எழுந்துருங்க, எழுந்துருங்க.
இங்க பாருமா, நான் அமர்நாத்தை பார்க்கறதுக்காக வந்தேன். அப்போ திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் கடையிலயும் தீ பிடிச்சிருச்சு.
அமன்ராஜுக்கு அப்பதான் நினைவு திரும்பிச்சு. என்னங்க, நீங்க நல்லா தானே இருக்கீங்க? ஏதாவது பேசுங்க.
கஷிஷ்,
ஆ, நான் தாங்க.
எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. கஷிஷ், எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது.
என்ன?
இப்போ இங்க என்னமா நடந்திருக்கு?
இப்படி ஒரு பேரழிவு அமன்ராஜ் அப்புறம் கஷிஷ் மேல வந்து விழுந்தது. கொஞ்ச நாள் கடந்து போச்சு. அமன்ராஜ் தன்னோட அறையில ஓய்வு எடுத்துட்டு இருந்தான். அப்புறம் கஷிஷ் அவன் கூட பேசிக்கிட்டு இருந்தா.
கஷிஷ், உனக்கு தெரியுமா, நான் நம்மளோட அம்மனுக்கு போட்டு விடுறதுக்காக ஒரு ரோஸ் கலர் சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன் ஒரு வியாபாரி கிட்ட இருந்து.
அப்படியா? நீங்க எங்க வச்சிருக்கீங்க? நான் அம்மனுக்கு சாத்திடுறேன்.
நான் அதை அந்த அலமாரியில் வச்சிருக்கேன். அதுக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்கு கஷிஷ்.
சொல்லுங்க, என்ன கதை?
இந்த சாரி எடுத்துக்கிட்டு ஒரு ஃபக்கீர் தான் என்னோட கடைக்கு வந்திருந்தாரு. அப்போதான் நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிருந்தேன்.
அப்படியா? அப்புறம்?
அந்த ஃபக்கீர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, நான் என்னோட கண்கள் இல்லாமையே உன்னை அந்த சாரியில் பார்த்தா அப்போ என்னோட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக சுகம் கிடைக்கும். அப்போது நான் என்னோட மனசில் என்னெல்லாம் நினைக்கிறேனோ அதை என்னோட மனைவி செய்வா.
என்ன மன்னிச்சிடுங்க. இந்த புடவையில பார்வையில்லாத நீங்க என்னை எப்படி பாப்பீங்க? அப்புறம் அந்த புடவை அம்மனுக்கு சாத்த வேண்டியது, அதை நான் எப்படிங்க கட்டிக்க முடியும்? அப்புறம் அதுவும் இல்லாம அந்த ஏழை சொன்னது நிச்சயம் நடக்கும் நடக்காது.
<laughs> நீ கவலைப்படாத, நான் என்னோட மனசில் இருக்கிற கண்ணால் உன்னை பார்க்க தான் போகிறேன். அந்த ஃபக்கீர் சொன்னார், முதல்ல நான் இந்த சாரியை தேவிக்கு தான் போடணுமா, அதுக்கப்புறமா நீ இதை போட்டுக்கோ.
அப்படியா? அப்ப இப்படி பண்ற, இன்னைக்கு சந்தியா பூஜைப்ப நம்ம குலதெய்வம் வேப்ப மரத்துக்கு பக்கத்துல இருக்காங்கல்ல அந்த அம்மன், அவங்களுக்கு இந்த புடவைய சாத்துறேன்.
சரி, நீ அப்படியே செய்.
சரிங்க. அமன்ராஜ் சொன்னதை கேட்டுக்கிட்டு கஷிஷ் வேப்ப மரத்துக்கிட்ட பூஜை பண்ணதுக்கு அப்புறமா அந்த புடவைய சாத்தினா. அப்புறம் அந்த அம்மன் முன்னாடி வணங்கி வேண்டிக்க ஆரம்பிச்சா. உங்ககிட்ட என்னுடைய ஒரு வேண்டுகோள், நான் இந்த புடவைய உங்களுக்கு சாத்தியிருக்கேனே, நான் என்ன நினைச்சேன்னா இந்த புடவைய நீங்க கட்டிக்கிட்டா எப்படி இருப்பீங்கன்னு. அப்புறம் இந்த ஆசை என் மனசை விட்டு போகவே மாட்டேங்குது. தயவு செஞ்சு எனக்கு உங்க தரிசனத்தை கொடுங்கம்மா. கஷிஷ் தன்னோட வேண்டுதலை வேண்டிக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு திரும்பி வந்தா. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. அப்போ அமன்ராஜுக்கு ஒரு கனவு தோன்றுச்சு. அந்த கனவுல அவனுக்கு அந்த வேப்ப மரத்துக்கிட்ட கஷிஷ் தெரிஞ்சா. அவ அந்த ரோஸ் கலர் புடவை கட்டியிருந்தா.
வாவ் கஷிஷ், உன்னை பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு தெய்வத்தோட அவதாரம் மாதிரியே இருக்கு. சொர்க்கத்தில் இருக்கிற தேவதைகளும் இந்த அளவுக்கு அழகா இருக்க மாட்டாங்க.
என்னங்க, இது அந்த ரோஸ் நிற புடவை.
என்ன சொல்ற?
அதாவது இந்த ரோஸ் நிற புடவை உங்க கண்ணுக்கு நான் இவ்வளவு அழகா தெரியறேனே, இதுல உலகத்துல இருக்கிற எல்லா நிறமும் கலந்திருக்கு. யாராவது இந்த புடவைய தொட்டு ஏதாவது ஒரு நிறத்தை பத்தி யோசிச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த நிறம் தோன்றும்.
அப்படி என்னோட கனவு மாதிரி தான் இருக்கு. நான் ஜனங்களுக்கு அவங்களோட மனசுக்கு பிடிச்ச நிறத்தை அவங்களோட துணிகளை சேர்த்துக்கணுன்றதை நான் பார்க்க ஆசைப்பட்டேன். அப்புறம் அவங்களோட முகத்தில் அவங்களோட கண்களை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆமாங்க, இந்த புடவை ஒரு வரப்பிரசாதம், உங்களுக்கு கிடைச்ச பலனும் கூட. அப்பதான் அமன்ராஜோட தூக்கம் கலைஞ்சது. அவன் பார்க்கும்போது அப்ப காலையில விடிஞ்சிருச்சு. அவன் தன்னோட அறையில இருந்து கஷிஷ்க்கு குரல் கொடுத்தான்.
கஷிஷ், கஷிஷ், சீக்கிரமா இங்க வா.
என்னங்க விஷயம்? என்ன ஆச்சு?
எதுவும் நடக்கல. ஆனா நான் ரொம்பவே நல்ல கனவை தான் கண்டிருக்கேன்.
அப்படியா? நீங்க என்ன ரொம்ப பயமுறுத்திட்டீங்க. சொல்லுங்க, நீங்க என்ன பாத்தீங்க?
நான் பார்த்தப்போ நீ அந்த வேப்ப மரத்துக்கு அடியில அந்த ரோஜா பூ கலர் சாரியை கட்டிட்டு இருந்த. அப்புறம் நீ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்த, அற்புதம், திவ்யமா இருந்த. நான் உன்னை பத்தி எவ்வளோ சொன்னாலும் அது கம்மியான விஷயம்தான்.
என்னங்க, நான் நேத்து தான் அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஒருவேளை அவங்க அந்த புடவைய கட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க பார்க்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டேன்.
<laughs> அப்படின்னா அவங்க சரியான இடத்துல தான் தரிசனம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா என்ன மாதிரி ஒரு ஆளு கண்டிப்பா அந்த அம்மன் இந்த சாரியை கட்டியிருந்தா எப்படி இருக்கும்னு பார்க்கவே முடியாதுல்ல.
நீங்க சரியா சொன்னீங்க. அப்புறம் அவங்க உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? அமன்ராஜ் கஷிஷ் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். அப்புறம் கஷிஷ் அதை கேட்டுட்டு சொன்னா, என்ன அந்த ஏழை பெரியவர் சொன்னது உண்மைங்க. நீங்க கண் இல்லாமலேயே என்ன பார்த்துருக்கீங்க. அப்புறம் அதோட இல்லாம அம்மன் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தால உங்களோட இலக்கம் ரொம்ப தூரத்துல இல்லைங்க.
ஆ கஷிஷ், என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் இப்போ இந்த உலகம் ரொம்பவே வண்ணமயமாக மாறுது. ஆனால் ஒரு வெத்து காகிதத்தில் என்னோட கனவுக்கான நிறமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
நம்ம கடை தான் எரிஞ்சு போச்சே. ஆனா அதே இடத்துல நம்ம ஒரு வண்டி கடையை போட்டு அந்த கடைக்கு முன்னாடி இந்த புடவையால மக்களோட துணிகளுக்கு சாயம் போட்டு வைப்போம். மறுநாளே அவங்களோட பழைய கடைக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒரு வண்டி கடையை போட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த வண்டி கடையில வெறும் அந்த ரோஸ் கலர் புடவை இருந்தது. வாங்க வாங்க, இந்த புடவைய தொட்டு உங்க மனசுல நீங்க எந்த நிறத்தை யோசிக்கிறீங்களோ அந்த நிறம் உங்களுக்கு கிடைக்கும். அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு அம்மா வந்தாங்க. அப்படியா, இதுல ஏதாவது விசேஷம் இருக்கா கஷிஷ்? ஆமாங்க அத்தை, நீங்க இந்த புடவைய தொட்டு எந்த நிறத்தை நினைக்கிறீங்களோ அந்த நிறம் உங்களுக்கு கிடைக்கும். சரி பாக்குறேன்டா கண்ணு. அந்த அம்மா அந்த ரோஸ் கலர் புடவைய தொட்டதும் அவங்க பையில உடனே சிகப்பு நிறம் வந்துடுச்சு. அந்த அம்மா அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
கடவுளே, இது உண்மையிலேயே ஒரு பெரிய அற்புதம்தான். எனக்கு இந்த நிறத்து மேல ரொம்ப நாளா ஆசை. இதை விட குறைஞ்ச சிகப்பு கிடைக்கும், இல்லைன்னா இதை விட அதிகம். நான் தேடின நிறம் கிடைக்கவே இல்ல. ஆனா இப்ப நான் நினைச்ச நிறமே எனக்கு கிடைச்சிருச்சு.
ஆண்டி, நீங்க இந்த கிராமத்துக்கு போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, அவன் இங்க வந்துட்டான்னு சொல்லுங்க, அவனுக்கு பிடிச்ச நிறத்தை எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லுங்க. நான் யாருக்கிட்டையும் எந்த பணத்தையும் வாங்க மாட்டேன். ஏன்னா ஜனங்க சந்தோஷமா இருக்கணும்.
கண்ணா, இப்போ உனக்கு கண்ணும் போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டதுல இருந்து கிராமத்து ஜனங்க நாங்கெல்லாம் ரொம்ப வேதனைப்பட்டோம். ஏன்னா நீ எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு புதுவிதமான நிறத்தை நிறைக்கணும்னு நினைச்ச. இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பவே போய் இந்த கிராமத்து ஜனங்க கிட்ட சொல்றேன். கொஞ்ச நேரத்துல அவங்க கடைக்கு முன்னாடி பெரிய கூட்டமே வந்துடுச்சு. அந்த ரோஸ் நிற புடவையோட அற்புதத்தால ஜனங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. உங்க கனவு நிறைவேறிக்கிட்டு இருக்கு. நீங்க இந்த மக்களோட முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கணுமே.
நான் பார்த்துட்டு இருக்கேன் கஷிஷ் சிரிச்ச முகம். என்னோட கண்ணை இழந்ததால நான் எதை பார்க்க முடியலையோ அது எல்லாமே இப்போ எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஆனா அதுல எனக்கு ஒரு முகம் ரொம்ப கிட்டவும் ரொம்ப அழகாவும் தெரியுது.
அது யாரு?
உன்னோட முகம்.
<laughs> ரெண்டு பேரோட காதல் வெறும் பணத்தாலேயோ அழகாலேயோ கிடையாது. ஒவ்வொருத்தரோட கனவுகளை அடையிறது தான் ரொம்ப முக்கியம். அமன்ராஜ் அவன் மக்களோட தான் செய்யற வேலை மூலமா சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சான். இன்னைக்கு கண் இல்லாம கூட அவனால அவங்கள பார்க்க முடியுது. இதே போல நாமளும் நம்ம கண்களால அந்த கருப்பு நிற கண்ணாடியை தூக்கி போடணும். அது நம்மள நடுவுல பெரிய தடங்களா இருந்த இந்த உலகத்தை பார்க்க விடாம தடுக்குது.
Koo Koo TV.